வணக்கம் நண்பர்களே, நம் சேனலுக்கு வரவேற்கிறோம். படுக்கையில் அமர்ந்து சாப்பிடுவது ஒரு சிறிய தவறு என்று நினைக்கிறீர்களா? ஆனால் எமதர்மராஜன் சொல்லும் எச்சரிக்கையை கேட்ட பிறகு உங்கள் இதயம் படபடக்கும். சிம்மாசனத்தில் அமர்ந்து எமதர்மராஜன் கர்ஜிக்கிறார், இது பாவம், இந்த தவறை செய்தவர்களை நான் விடமாட்டேன். ஆனால் நம் அன்பான ஸ்ரீகிருஷ்ணர் கூறுகிறார், நம் உணவிலும் ஆச்சாரம், நியமம், மரியாதை இருக்க வேண்டும். இல்லையேல் அதன் விளைவு பயங்கரமானதாக இருக்கும். அந்த தண்டனைகள் என்ன, அந்த விளைவு என்ன என்பதை இந்த வீடியோவின் இறுதி வரை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் உண்மையை நீங்கள் கேட்கப் போகிறீர்கள். வணக்கம், உங்கள் அனைவருக்கும் நல்வரவு. படுக்கையில் அமர்ந்து சாப்பிட்டால் என்ன ஆகும் என்று கேட்டால் மன்னிக்கவும் என்றுதான் சொல்ல வேண்டும். எமதர்மராஜன் சித்திரகுப்தனுக்கு சொன்ன ரகசியத்தை கேட்டால் உங்களுக்கும் மயிர்கூச்செறியும். எனவே தாமதிக்காமல் மனிதன் படுக்கையில் அமர்ந்து சாப்பிடக்கூடாது ஏன் என்று தெரிந்து கொள்வோம். ஒருமுறை யமலோகத்தில் எமதர்மராஜன் தனது சபா மண்டபத்தில் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் பக்கத்தில் சித்திரகுப்தன் பணிவுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தான். பேச்சுகளின் நடுவில் சித்திரகுப்தன் யமதர்மராஜனிடம் கேட்டான், பிரபு, தயவு செய்து என் சில சந்தேகங்களை தீர்க்கவும். மனிதன் எப்படி சாப்பிட வேண்டும்? சாப்பிடுவதற்கு சரியான திசை மற்றும் இடம் எது? எந்த இடங்களில் அமர்ந்து சாப்பிடக்கூடாது? சாப்பிடுவதற்கு முன் என்ன செய்ய வேண்டும்? சாப்பிட்ட பிறகு என்ன செய்ய வேண்டும்? யாருடைய வீட்டில் சாப்பிடக்கூடாது? எந்த இடங்களில் அமர்ந்து சாப்பிட்டால் ஆயுள் குறையும்? தயவு செய்து என் இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கவும். எமதர்மராஜன் புன்னகைத்து சித்திரகுப்தனுக்கு பதிலளித்தார். சித்திரகுப்தா, நீ மிகவும் சரியான கேள்விகளை கேட்டாய். உண்மையில் இந்த கேள்விக்கான பதில்கள் மனிதர்களின் பழக்க வழக்கங்கள் மற்றும் நடத்தையில் மறைந்திருக்கும். மனிதன் எந்த மாதிரியான செயல்களை செய்கிறானோ அதே மாதிரியான பலன்களையே அவன் பெறுவான். நல்ல செயல்களால் இன்பமும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும். தவறான பழக்க வழக்கங்களால் துக்கமும் அகால மரணமும் கூட ஏற்படலாம். மனிதர்கள் உணவு உண்ணும் போது சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்ற வேண்டும். யார் சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றி உணவு உண்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக நீண்ட ஆயுளுடன் வாழ்வார்கள். அவர்களின் உடல் நோய்கள் மற்றும் வியாதிகளிலிருந்து விலகி இருக்கும். அவர்களின் உடலில் பாவங்கள் தங்காது. அதனால்தான் சாப்பிடும்போது ஒரு நபர் திசை, இடம், நேரம், வயது ஆகியவற்றை நினைவில் கொள்ள வேண்டும். இதை கேட்ட சித்திரகுப்தர் பணிவுடன் கூறினார், பிரபு, தயவு செய்து இந்த ரகசியங்களை விரிவாகச் சொல்லுங்கள். உணவு தொடர்பான அனைத்து விதிகளையும் விரிவாக தெரிவிக்கவும். எமதர்மராஜன் கம்பீரமாக சொன்னார். சித்திரகுப்தா, உன் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் முன் நான் உனக்கு ஒரு பழங்கால கதையை சொல்கிறேன். இந்த கதையை கவனமாக கேள். உன் எல்லா கேள்விகளுக்கும் இதில் பதில்கள் கிடைக்கும். இந்த கதை மிகவும் போதனைக்குரியது. யார் இந்த கதையை கவனமாக கேட்கிறார்களோ, பிரச்சாரம் செய்கிறார்களோ, அவர்களின் முப்பத்தி இரண்டு வகையான பாவங்களை நான் மன்னிப்பேன். இதை கேட்டு சித்திரகுப்தன் மகிழ்ந்தான். உங்கள் வாயிலிருந்து இந்த மகத்தான கதையை கேட்பது என் அதிர்ஷ்டம். நான் கவனமாக கேட்பேன். அப்போது எமதர்மராஜன் சித்திரகுப்தனுக்கு அந்த பழங்கால கதையை சொல்லத் தொடங்கினார். அந்த கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கதை தர்மத்தை வளர்க்கும் கதை. இந்த கதையை நீங்கள் கடைசி வரை கண்டிப்பாக கேளுங்கள். பண்டைய காலத்தில் ஆந்திர தேசத்தில் விஜயம் என்ற ராஜ்யத்தில் சந்திரகாந்தன் என்ற அரசன் ஆட்சி செய்து வந்தான். அந்த ராஜ்யத்தில் இயற்கை வளம் செழிப்பாக இருந்தது. மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருந்தனர். அரசன் சந்திரகாந்தன் குணவான், புத்திசாலி, தயாள குணம் கொண்டவன். அவன் எப்போதும் மக்கள் நலனுக்காக உழைத்தான். யாகங்கள், தானங்கள், மக்கள் நல பணிகள் நிறைய செய்தான். மக்கள் அவனை தந்தையாக மதித்து நேசித்தார்கள். அரசனின் மனைவி ராணி சீலாவதியும் அப்படியே தர்மசீலி, அழகானவள், நல்லொழுக்கம் உள்ளவள். ராணி சீலவதியும் பூஜைகள் செய்வாள். தேவைப்படுபவர்களுக்கு உணவு, உடைகளை தானம் செய்வாள். உண்மையான மனதுடன் மக்கள் நலனை விரும்புவாள். இந்த தெய்வீக தம்பதிகளின் ராஜ்யத்தில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். ஆனால் ஒரு துக்கம் ராஜா ராணியின் இதயங்களை வருத்தப்படுத்தியது. ராஜா சந்திரகாந்தனுக்கும் ராணி சீலாவதிக்கும் எந்த சந்தானமும் இல்லை. ஆண்டுகள் கடந்துவிட்டன. அவர்கள் பல விரதங்கள், பூஜைகள், யாகங்களும் செய்தார்கள். தேவி தேவதைகளை பிரார்த்தித்தாள். ரிஷிகள் முனிவர்களுக்கு சேவை செய்தார்கள். ஆனால் அவர்களுக்கு மகனோ அல்லது மகளோ கிடைக்கவில்லை. இருவரும் இந்த விஷயத்தால் மிகவும் துக்கமடைந்தார்கள். ராஜா தனது அரண்மனையில் பலமுறை கவலையுடன் யோசித்தார். நான் என்ன பாவம் செய்தேன்? எனக்கு சந்தான சுகம் இல்லாமல் போய்விட்டதே என்று. ராஜ்யத்தில் எல்லாம் இருக்கிறது, மக்கள் சுகமாக இருக்கிறார்கள். ஆனால் என் வம்சத்தை முன்னெடுத்துச் செல்லும் வாரிசு இல்லையே.
என் புண்ணியங்களில் குறைபாடு இருக்கிறதா? அல்லது முந்தைய ஜென்மத்தில் ஏதேனும் குற்றம் செய்ததன் பலனா? ராஜா சந்திரகாந்தன் நாளுக்கு நாள் அதிக உதாசீனமாக இருந்தார். ராஜ்ய மக்களும் ஈஸ்வரனை பிரார்த்தித்தனர், ராஜா ராணிக்கு விரைவில் சந்தான சுகம் கிடைக்க வேண்டும் என்று. ஒரு நாள் ராஜா தீர்மானித்தார், ஏதேனும் ஒரு ரிஷியின் சரணத்தை அடைந்து பிரச்சனைக்கு தீர்வு கேட்போம் என்று. அவருக்கு நினைவுக்கு வந்தது, மகா தபஸ்வி ரிஷி வசிஷ்டர் அருகில் உள்ள காட்டில் ஆசிரமம் அமைத்து தபசு செய்து வருகிறார் என்றுதான். ரிஷி வசிஷ்டர் திரிகால ஞானி, திவ்ய திருஷ்டி கொண்ட மகாத்மா. அவர் நிச்சயமாக இந்த ரகசியத்தை அறிந்து கொள்வார். ராஜா தீர்மானித்தார். மறுநாள் காலையில் ராஜா சந்திரகாந்தன் சில உதவியாளர்களுடன் தனது ரதத்தில் ஏறி தானே ஆசிரமத்திற்கு சென்று ரிஷி வசிஷ்டரிடம் வழிகாட்டுதல் கேட்க காட்டுக்கு புறப்பட்டார். விரைவில் வசிஷ்ட முனிவரின் அமைதியான ஆசிரமத்தை அடைந்தார். ஆசிரமம் பசுமையான மரங்களால் சூழப்பட்டிருந்தது. பறவைகளின் இனிமையான ஒலிகள் எதிரொலித்தன. ரிஷி வசிஷ்டர் ஆசிரம வாசலிலேயே அவர்களுக்காக காத்திருந்ததாக தெரிகிறது. ராஜாவை பார்த்த ரிஷி புன்னகையுடன் வரவேற்றார். வாருங்கள் ராஜா, எங்கள் ஆசிரமத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று இங்கு வர காரணம் என்ன? எல்லாம் நலம்தானே? ராஜ்ய விவகாரங்களில் வெறுப்புற்று சந்நியாசம் பெற நினைக்கவில்லையே? இப்படி சொல்லி ரிஷி மெதுவாக சிரித்தார். பிறகு கம்பீரமாக மாறினார். ராஜா சந்திரகாந்தன் கைகளை கூப்பி பணிவுடன் சொன்னார், முனிவரே, ராஜ்ய விவகாரங்கள் நன்றாகவே நடக்கின்றன. சந்நியாசம் வாங்கிக் கொள்ளும் எண்ணமில்லை. ஆனால் ஒரு பெரிய கவலையால் கலக்கமடைந்து உங்களை சரணடைந்தேன். நீங்கள் உலக ரகசியங்களை அறிந்தவர். என் சந்தேகத்திற்கு நீங்கள் மட்டுமே பதிலளிக்க முடியும். ரிஷி வசிஷ்டர் அனுதாபத்துடன் கேட்டார், ராஜா, உங்களை போன்ற ஒரு வலிமையான தர்மவானுக்கு என்ன துக்கம் இருக்க முடியும்? உங்கள் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். ராஜ்யம் செழிப்பாக உள்ளது. இருப்பினும் உங்கள் மனதில் ஏதேனும் சந்தேகம் அல்லது சிரமம் இருந்தால் தயங்காமல் சொல்லுங்கள். என்னால் முடிந்த உதவியை செய்வேன். அப்போது மன்னன் சந்திரகாந்தன் துக்கத்துடன் தனது வேதனையை சொன்னான். முனிவரே, என் வாழ்க்கையில் ஒரே ஒரு குறைதான் உள்ளது. எனக்கு குழந்தைகள் இல்லை, மகன் இல்லை, மகள் இல்லை. நான் பல யாகங்கள் விரதங்கள் செய்தேன். புனித யாத்திரைகளை தரிசித்தேன். பிராமணர்களுக்கு தானங்கள் கொடுத்தேன். நான் எல்லா முயற்சிகளையும் செய்தேன். ஆனால் விதி என்னை குழந்தை பாக்கியத்தில் இருந்து விலக்கிவிட்டது. இது ஏன் நடந்தது என்று தயவு செய்து சொல்லுங்கள். எனக்கு பிறகு ராஜ்யத்தின் வாரிசு யார்? என் வம்சம் எப்படி தொடரும்? என் மனவேதனையை நீக்குங்கள். குழந்தை பாக்கியம் பெற என்ன செய்ய வேண்டும் என்று நீங்களே சொல்லுங்கள்.
மன்னனின் துயரத்தை கேட்ட ரிஷி வசிஷ்டர் சிறிது நேரம் கண்களை மூடிக்கொண்டார். தனது திவ்ய திருஷ்டியால் ராஜாவுக்கு முந்தைய பிறவியின் கர்மங்களை ஆராய்ந்தார். தியானத்தில் மூழ்கியிருந்த ரிஷியை நோக்கி ராஜாவின் பார்வை நிலைத்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு ரிஷி கண்களை திறந்து கூறினார், ராஜா, நான் சொல்வதை பொறுமையாக கேளுங்கள். உங்களுக்கு குழந்தை இல்லாததற்கு காரணம் உங்கள் முந்தைய பிறவியின் கர்மத்தில் மறைந்துள்ளது. முந்தைய பிறவியில் எதிர்பாராத விதமாக உங்கள் கைகளால் ஒரு பாவம் நடந்தது. அதன் தண்டனையாக இந்த பிறவியில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறீர்கள். ராஜா சந்திரகாந்தன் ஆச்சரியத்துடன் கூறினார், முந்தைய பிறவியின் பாவத்தை தயவு செய்து விரிவாக சொல்லுங்கள் முனிவரே. நான் என்ன பாவம் செய்தேன்? வசிஷ்டர் கூறினார், முந்தைய பிறவியில் நீங்கள் ஒரு சாதாரண வேட்டைக்காரராக இருந்தீர்கள். காட்டில் வேட்டையாடி பிழைப்பு நடத்தினீர்கள். அடிப்படையில் நீங்கள் கெட்ட இதயம் கொண்டவர்கள் அல்ல. ஆனால் வேட்டையாடும் போது சில சமயங்களில் அதர்மம் நடக்கும். ஒரு நாள் நீங்கள் காட்டில் ஒரு மானை துரத்தி வெகு தூரம் சென்றீர்கள். அங்கு பசுமையான இடத்தில் ஒரு மாடு தன் கன்றுக்கு பால் கொடுத்து கொண்டிருந்தது. துரதிருஷ்டவசமாக அது உங்களுக்கு தெரியவில்லை. மான்கள் புதர்களுக்கு பின்னால் இருக்கலாம் என்று நினைத்த நீங்கள் அந்த திசையில் ஒரு அம்பை எய்தீர்கள். அந்த அம்பு நேராக மாட்டின் மீது பட்டது. வலி தாங்க முடியாமல் மாடு பலத்த காயமடைந்து தரையில் விழுந்தது. அதன் கன்று பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தது. உங்கள் தவறை உணர்ந்து நீங்கள் மிகவும் வருந்தினீர்கள். உடனடியாக மாட்டின் அருகில் ஓடி வந்தீர்கள். உடனடியாக சிகிச்சையும் அளிக்க முயற்சித்தீர்கள். ஆனால் சில நேரத்திற்கு பிறகு பசு நிலை தடுமாறி உயிரை விட்டது. ஆம், காரணமின்றி துன்புறுத்தியதால் உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. பசு மிகவும் புனிதமான பிராணி, கோமாதா என்று அழைக்கிறோம். அதன் துன்பத்திற்கு பாவம் மிகவும் பெரியது. அது எதிர்பாராத விதமாக நடந்த முந்தைய ஜென்மத்தில் உங்கள் கைகளால் இந்த பாவம் நடந்தது. அதனால்தான் இந்த பிறவியில் குழந்தை இல்லாத சாபம் கிடைத்தது. முந்தைய பிறவியின் ரகசியத்தை கேட்டதும் ராஜா சந்திரகாந்தனின் கண்களில் நீர் வழிந்தது. துக்கத்துடன் கூறினார், முனிவரே, முந்தைய பிறவியில் நான் அப்படிப்பட்ட அநியாயம் செய்தேன் என்று வருந்துகிறேன். அறியாமையால் பசுவை கொன்ற பாவம் செய்தேன். இப்போது அந்த பாவத்திலிருந்து விடுபட வழி என்ன என்று சொல்லுங்கள். ஏதேனும் பிராயச்சித்தம் உள்ளதா? தயவு செய்து இந்த பாவத்திலிருந்து விடுபட ஒரு வழியை சொல்லுங்கள். ரிஷி வசிஷ்டர் மெதுவாக கூறினார், ராஜா, ஒவ்வொரு பாவத்திற்கும் பிராயச்சித்தத்தின் மூலம் முக்தி சாத்தியமாகும். ஒருவர் மனப்பூர்வமாக பிராயச்சித்தம் செய்ய விரும்பினால் உங்கள் விஷயத்திலும் ஒரு வழி இருக்கிறது.
பசுவை கொன்றதற்கோ அல்லது பசுக்களுக்கு துன்பம் கொடுத்ததற்கோ பிராயச்சித்தமாக நீங்கள் பசு சேவை செய்ய வேண்டும். முழு ஈடுபாட்டுடன் பசுக்களுக்கு சேவை செய்யுங்கள். பசியுடன் இருக்கும் பசுக்களுக்கு தீவனம் மற்றும் தண்ணீர் கொடுங்கள். கோசாலைகளை கட்டுங்கள். நோயுற்ற பசுக்களுக்கு சிகிச்சையும் அளியுங்கள். பசுக்களிடம் அன்புடனும் பக்தியுடனும் இருங்கள். பசு சேவைக்கு மேலான புண்ணியம் இல்லை. இதன் மூலம் உங்கள் முந்தைய பிறவியின் பாவம் அழியும். மன்னன் சந்திரகாந்தன் ரிஷியின் பாதங்களை பிடித்து கொண்டு நன்றியுடன் சொன்னார். முனிவரே, நீங்கள் என் கண்களை திறந்தீர்கள். நீங்கள் சொன்ன வழியை நான் நிச்சயமாக பின்பற்றுவேன். பசு சேவை செய்து என் பாவங்களை கழுவுவேன். ரிஷி வசிஷ்டர் ஆசிர்வதித்து அரசனை வழி அனுப்பி வைத்தார். அரசன் சந்திரகாந்தன் தினமும் தானே பசுக்களை பராமரித்து பூஜைகள் செய்தான். ராணி சீலாவதியும் பசுக்களின் சேவையில் சமமாக பங்காற்றினாள். அவர்களுக்கு முழு நம்பிக்கை இருந்தது, பசு சேவையால் தங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கும் என்று. பல மாதங்கள் இடைவிடாத கவனத்துடன் பசு சேவை செய்த பிறகு கடவுள் அவர்களின் பிரார்த்தனைகளை கேட்டார். ராணி சீலாவதியும் கடைசியாக ஒரு அழகான மகனை பெற்றெடுத்தாள். பல வருடங்களுக்கு பிறகு குழந்தை பாக்கியம் கிடைத்ததால் ராஜா ராணியின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. முழு ராஜ்யத்திலும் கொண்டாட்டங்கள் நடந்தன. அந்த சுப சந்தர்ப்பத்தில் மக்களும் ஆரவாரத்துடன் கொண்டாடினர். காலம் கடந்து செல்கிறது. இளவரசன் ஆரோக்கியமாக வளர்ந்து வருகிறான். ராஜா ராணி அவனை மிகவும் பாசத்துடன் வளர்த்தனர். பல வருடங்களுக்கு பிறகு குழந்தை பிறந்ததால் அவனது ஒவ்வொரு ஆசையையும் நிறைவேற்றினர். பெற்றோரை மகிழ்விக்க அரண்மனை ஊழியர்களும் இளவரசனை போற்றினர். அவன் ஒருபோதும் ஒழுக்கத்தை பின்பற்றவில்லை. அதிக செல்லம் கொடுத்ததால் இளவரசன் ஒழுக்கமற்றவனாக மாறினான். இருப்பினும் அவன் இதயத்தில் கெட்டவன் இல்லை. சிறுவயதிலிருந்தே அவன் விரும்பியதை செய்ய அவனுக்கு சுதந்திரம் கிடைத்தது. அவன் காலையில் தாமதமாக எழுந்தான். குளிக்காமலேயே சமையல் அறையிலிருந்து காலை உணவை கேட்பான். உணவு அறைக்கு செல்ல விரும்ப மாட்டான். படுக்கையிலேயே உணவு உண்ணும் பிடிவாதம் கொண்டவன். அரண்மனை பணியாளர்கள் தங்கத்தட்டில் பலவிதமான உணவுகளை தயார் செய்து ராஜகுமாரனின் படுக்கையறைக்கு கொண்டு வருவார்கள். அரசனோ அல்லது ராணியோ அவனை கண்டிக்க மாட்டார்கள். பணியாளர்களும் அவனது ஒவ்வொரு விருப்பத்தையும் நிறைவேற்றுவார்கள். ராஜகுரு உட்பட சில பெரியவர்கள் சில சமயங்களில் சரியான நேரத்தில் குளித்துவிட்டு சரியான இடத்தில் அமர்ந்து உணவு உண்ணுமாறு அறிவுறுத்தப்பட்டார். ஆனால் பெற்றோர்கள் அவனது தவறுகளை பொருட்படுத்தவில்லை. ராணி சீலாவதியும் மகனின் ஒவ்வொரு விருப்பத்தையும் நிறைவேற்றினாள். அவனது குழந்தை பருவம் மகிழ்ச்சியாக கழிய வேண்டும் என்று விரும்பினாள்.
இப்படி ராஜகுமாரன் இளைஞனாக மாறினான். அவனுக்கு பதினாறு வயது நிரம்பியது. மன்னன் சந்திரகாந்தன் மனதில் அவனை தனது வாரிசாக கருதத் தொடங்கினான். ஆனால் விதிக்கு வேறு ஒன்று தேவைப்பட்டது. பதினாறு வயதில் இளவரசனுக்கு திடீரென கொடுமையான நோய் ஏற்பட்டது. அரச மருத்துவர்கள் சிகிச்சையில் எந்த குறையும் வைக்கவில்லை. தொலைதூரங்களில் இருந்து மருத்துவர்கள் அழைக்கப்பட்டனர். யாகங்களும் பிரார்த்தனைகளும் செய்யப்பட்டன. ஆனால் எதுவும் பலனளிக்கவில்லை. சில நாட்களில் துரதிருஷ்டவசமாக அந்த இளம் இளவரசன் உயிர் துறந்தான். இந்த திடீர் துயரத்தால் மன்னன் மற்றும் ராணி மீது துக்கமலை சரிந்தது. முழு ராஜ்யத்திலும் சோகம் நிலவியது. இந்த சம்பவத்திற்கு பிறகு ராஜா சந்திரகாந்தன் ராஜ்யத்தை விட்டு கொடுக்க முடிவு செய்தார். தனது சகோதரனின் மகனிடம் ராஜ்யத்தை ஒப்படைத்தார். ராணி சீலாவதியுடன் சேர்ந்து காட்டில் ரிஷி வசிஷ்டரின் ஆசிரமத்தை அடைந்தார். ரிஷி வசிஷ்டர் ராஜா மற்றும் ராணியை மிகவும் சோகமாக பார்த்து நட்புடன் காரணம் கேட்டார். ராஜா, நீங்கள் ஏன் இவ்வளவு வேதனையுடன் இருக்கிறீர்கள்? ராஜா சந்திரகாந்தன் அழுது கொண்டே தனது மகனின் அகால மரணக்கதையை ரிஷியிடம் கூறினார். அப்போது ரிஷி வசிஷ்டர் தியானம் செய்து தனது திவ்ய திருஷ்டியால் காரணத்தை அறிந்து கூறினார். ராஜா, உங்கள் மகனின் ஆயுள் குறைவதற்கு காரணம் அவனது சொந்த நடைமுறையில் உள்ளது. உங்கள் முந்தைய பிறவியின் புண்ணிய பலத்தால் உங்களுக்கு மகன் கிடைத்தான். ஆனால் உங்கள் மகன் சிறுவயதிலிருந்தே சில பொருத்தமற்ற பழக்கங்களை வளர்த்து கொண்டான். அதன் விளைவாகவே அவன் அற்பாயுளுடன் இறந்தான். உங்கள் மகன் தினமும் குளிக்காமல் சாப்பிடுவான். அவர் பெரும்பாலும் படுக்கையில் அமர்ந்து சாப்பிடுவான். குளிக்காமல் சாப்பிடுபவர்களின் ஆயுள் குறையும். படுக்கையில் அமர்ந்து சாப்பிடுபவர்களின் உடலில் பல்வேறு நோய்கள் உருவாகும். அவனது வாழ்க்கை அகால மரணத்தை சந்திக்கும். பல மருந்துகள் மற்றும் முயற்சிகள் செய்தும் உங்கள் மகனை காப்பாற்ற முடியவில்லை. ஏனென்றால் அவரது உடல் அசுத்தமான பழக்கங்களால் பாதிக்கப்பட்டது. ரிஷியின் வார்த்தைகள் ராஜா மற்றும் ராணியின் கண்களை திறந்தன. அவர்கள் தங்கள் தவறுக்காக வருந்தினார்கள். உலகப்பற்றை துறக்க முடிவு செய்தனர். அரசன் சந்திரகாந்தன் அங்கேயே ஆசிரமத்தில் தங்கி தன் வாழ்நாள் முழுவதும் தவம் மற்றும் இறை சிந்தனையில் கழித்தார். ராணி சீலாவதியும் ஆடம்பர வாழ்க்கையை துறந்து கணவருடன் எளிமையான வாழ்க்கையை மேற்கொண்டாள். இப்படி அரசனும் ராணியும் துக்கத்திலிருந்து விடுபட்டு தர்ம வழியில் அமைதி பெற்றனர். கதையை சொல்லி முடித்த யமதர்மராஜன் சித்திரகுப்தனை பார்த்து சொன்னார், சித்திரகுப்தா, மனிதனின் பழக்க வழக்கங்கள் அவனது வாழ்க்கையை எப்படி மேம்படுத்துகின்றன அல்லது கெடுக்கின்றன என்று பார்த்தாயா? சந்திரகாந்தன் போன்ற புண்ணியவான் கூட மகனின் அகால மரண துயரத்தை தாங்க வேண்டியதிருந்தது. ஏனென்றால் அவனது மகன் தவறான பழக்க வழக்கங்களை பின்பற்றினான்.
அதனால் ஒவ்வொரு மனிதனும் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு மனிதன் சாப்பிடுவதற்கு முன் தனது சுத்தத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவனது ஐந்து உறுப்புகள், அதாவது இரண்டு கைகள், இரண்டு கால்கள் மற்றும் முகத்தை நன்றாக தண்ணீரால் கழுவ வேண்டும். முடிந்தால் சாப்பிடுவதற்கு முன் குளித்துவிட்டு சுத்தமாக இருந்து சாப்பிட வேண்டும். குளிக்காமல் சாப்பிடுவது சாஸ்திரங்களில் தடை செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு செய்வது விலங்குகளின் செயல் என்று கருதப்படுகிறது. அதனால் ஆயுள் குறையும். சுத்தத்திற்கு பிறகுதான் மனிதன் சாப்பிட வேண்டும். சாப்பிடத் தொடங்கும் முன் அன்னபூர்ணாதேவி மற்றும் பரமாத்மாவை நினைத்து நன்றி சொல்ல வேண்டும். அவர்களின் அருளால் தான் இந்த உணவு கிடைத்தது. அதேபோல் பிரார்த்தனை செய்ய வேண்டும், உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் உணவு கிடைக்க வேண்டும் என்று. இப்படி மனதில் ஈஸ்வரனை வணங்கி மரியாதையுடன் உணவு உண்டால் உணவு புனிதமாக இருக்கும். அது உடலுக்கு முழு ஊட்டச்சத்தை அளிக்கும். உணவு உண்ணும் போது அமரும் இடமும் சுத்தமாகவும் சரியாகவும் இருக்க வேண்டும். தரையில் பாய் விரித்து சம்மணமிட்டு அமர்ந்து உணவு உண்பது உத்தமம். கட்டிலில் அமர்ந்து உணவு உண்பது அசுபமானது, ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். படுக்கையில் சாப்பிடுவதால் அசுத்தம் அதிகரிக்கிறது. உடல் பல்வேறு நோய்களுக்கு ஆளாகிறது. மூன்று வகையான உணவுகளை மனிதன் ஒருபோதும் சாப்பிடக்கூடாது. முதலாவது, யாராவது காலால் மிதித்துச் சென்ற உணவு அல்லது யாராவது தாண்டி சென்ற உணவு. அத்தகைய உணவு அசுத்தமாகிறது. அதை சாப்பிடுவதால் ஆயுளும் குறைகிறது. அத்தகைய உணவை கால்நடைகளுக்கு கொடுக்க வேண்டும். இரண்டாவது, முடி, பூச்சி அல்லது வேறு ஏதேனும் அசுத்தமான பொருள் விழுந்த உணவு. தட்டில் உள்ள உணவில் முடி இருந்தால் அது தியாகம் செய்யப்பட வேண்டும் என்று அர்த்தம். அத்தகைய உணவை ஒருவர் உண்ணக்கூடாது, கடவுளுக்கும் அர்ப்பணிக்க கூடாது. அத்தகைய அசுத்தமான உணவு சாத்வீக பலனை இழக்கிறது. பேய், யோனி உயிரினங்கள் அதை உண்ணும். மூன்றாவதாக, யாருக்காவது பரிமாறப்பட்ட உணவு. ஒருபோதும் மற்றவர்களின் பங்கை திருடி சாப்பிடக்கூடாது. மற்றவர்களின் பங்கை திருடி சாப்பிடுபவர்கள் அல்லது பகிர்ந்து கொள்ளாமல் தானே சாப்பிடுபவர்கள் மீது அன்னபூர்ணாதேவி கோபமாக இருப்பாள். அவ்வாறு செய்வதால் அனைத்து புண்ணியங்களும் அழிந்துவிடும். அவரது வாழ்க்கையில் வறுமையும் துன்பமும் வரும். எனவே உணவை எப்போதும் பகிர்ந்து சரியான பாத்திரத்திற்கு அர்ப்பணித்து செய்ய வேண்டும். மேலும் உணவை அவமதிக்க கூடாது, உணவை வீணாக்க கூடாது. தெய்வத்தின் அருளால் தான் வாழ்க்கை நகர்கிறது. ஆகவே உணவை மரியாதையுடன் எடுத்துக் கொள்ளுங்கள். யார் இந்த விதிகளை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் ஆரோக்கியமானவர்கள், நோயற்றவர்கள், நீண்ட ஆயுள் கொண்டவர்கள் ஆவார்கள்.
அவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலைத்திருக்கும். அகால மரண பயம் இருக்காது. நல்ல செயல்கள், சரியான பழக்க வழக்கங்கள் வாழ்க்கையை மாற்றி மகிழ்ச்சியாக்குகின்றன. தவறான பழக்க வழக்கங்கள் வாழ்க்கையை துக்கமாக்குகின்றன. ஆகவே ஒவ்வொருவரும் தங்கள் அன்றாட நடவடிக்கைகளில் தூய்மையையும் மரியாதையையும் கடைபிடிக்க வேண்டும். இப்படி எமதர்மராஜன் சித்திரகுப்தனுக்கு மனிதனின் சடங்குகள், நல்ல மற்றும் கெட்ட பழக்க வழக்கங்கள் பற்றி முக்கியமான தகவல்களை அளித்தார். படுக்கையில் அமர்ந்து சாப்பிடுவது, சுகாதாரமற்ற முறையில் சாப்பிடுவது ஏன் கூடாது என்பதுதான். நாம் எப்போதும் சாஸ்திரோக்தமான மரியாதைகளை பின்பற்றி புனிதமான நடைமுறைகளை வழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதன் மூலம் நமது வாழ்க்கையில் சுகம், ஆரோக்கியம், அமைதி நிலைத்திருக்கும். இப்படி எமதர்மராஜன் சித்திரகுப்தனுக்கு மிக முக்கியமான தானத்தை அளித்தார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுக்கு இந்த கதை எப்படி இருந்தது என்று கருத்துக்களில் கட்டாயம் சொல்லுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி. இது போன்ற கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.